Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குருமா பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள்லாம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம குழம்பு பண்ண போகிறனால நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி வந்து பெரிய தக்காளியை ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து இட்லி தோசைக்கு வந்து ஒரே போல் சாம்பார் சட்னியெல்லாம் செய்யாமல் இது போல் குருமா வந்து செஞ்சு பாருங்கள். எப்போவுமே வந்து இட்லி தோசை வந்து கம்மியாக சாப்பிட்றவங்க இன்னும் 2 இட்லி தோசை கூட வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குருமா செஞ்சிங்க அப்படின்னா அவ்வளோ வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து மசால் வந்து அரைச்சிட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குருமா எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். குருமா நம்ம செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய் பேஸ்டெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கால் மூடி எடுத்து வச்சிருக்கேன். அந்த தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கிறேன். 3 பச்சை மிளகா, கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்கு குருமாவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். குருமாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மசால் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குருமா வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். குருமா தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ ஒரு பே லீஃப் போட்டுக்கிறேன். 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 லவங்கம். இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வணக்கிக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வேக வைக்கல, அப்படியே உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி தான் நான் வந்து குருமா வந்து நான் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வேக வச்சுட்டு நீங்கள் வந்து குருமா செய்கிறனாலும் நீங்கள் செய்யலாம். வெங்காயத்தை வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் வணக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கலர் மாறி இருக்கு. இந்த அளவுக்கு வந்து வணக்கிக்கோங்க. ரொம்பவும் கலர் மாறுற அளவுக்கு வணக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வணக்கினீங்கனாவே போதும். ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன்.
தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து 2 பச்சை மிளகா வந்து கீறி வச்சிருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து நான் வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன், வேறு மசால் தூள் எதுவுமே சேர்க்கல. இந்த குருமாவுக்கு வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்து பண்ணுங்க, டேஸ்ட் அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வரும். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிருச்சு. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி எவ்வளோ தண்ணி தேவையோ, குருமாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி அளவெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இந்த டைமில் உப்பு காரெல்லாம் நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. குருமாவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுக்குவோம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு நம்ம இறக்கிக்குவோம். உருளைக்கிழங்கு குருமா பார்த்தீங்கன்னா 3 விசில் வந்து நம் வெயிட்டும் அடங்கிருச்சு. இப்போ நம்ம விசில் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அருமையான உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே குக் ஆயிருக்கு. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறேன். மல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அருமையான குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இது கூட இட்லி, தோசை, பணியாரம் எது வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எப்பவுமே வந்து இட்லி தோசைக்கு வந்து சாம்பார், சட்னி, துவையல் இது மாதிரி வந்து செய்யாமல் இந்த மாதிரி குருமா வந்து செஞ்சு பாருங்க. இட்லி தோசையெல்லாம் கூட ரெண்டு ரெண்டு அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இட்லி குருமா தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதே போல் இட்லி குருமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க. தோசை வச்சு அது கூட இட்லி குருமா வந்து உருளைக்கிழங்கு குருமா வந்து ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே வந்து இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னின்னு செய்யாமல் டைம் வந்து உருளைக்கிழங்கு குருமா வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.